ஒரு தடவை ஆவாரம் பூல ரசம் வச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆவாரை பூத்திருந்தால் சாவாரை கண்டதுண்டா அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப இந்த பூல எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்பவே நல்லது. ரசம் வைக்கிறதுக்கு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு ஆவாரம் பூ கூடவே கொஞ்சமாக முருங்கை இலை பூவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து உரல்ல சேர்த்துட்டு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே உரல்ல ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே 8 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா தட்டிக்கங்க. இந்த மாதிரி தட்டி ரசம் வைக்கும் போது ரொம்ப மணமாக இருக்கும். கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வந்து தட்டி ஓரமாக வச்சுருங்க. இப்போ பாத்திரம் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் கூடவே கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சமாக காயப்பொடி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மல்லித்தூளுக்கு பதில் வரமல்லி கூட இதில் இடித்து சேர்த்துக்கலாம். இப்போது இடித்து வச்சிருக்கிற ஆவாரம் பூவில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதில் புளிக்கரைசல் சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. ரசம் வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நுரைச்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிட வேண்டியதான்.
கண்டிப்பாக இந்த ரெசிபி யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. அண்ட் ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி ஆவாரம் பூல தான் செய்ய போகிறோம். இது டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே வந்து நல்லது. இந்த வீடியோவை நிறையவே ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு ஆவாரம் பூவை க்ளீன் பண்ணிவிட்டு அதோட பெட்டல்ஸ் மட்டும் எடுத்து வச்சிருங்க. பேன் நல்லா சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து சட்னி செய்யும் போது உளுந்தம்பருப்பு ஜாஸ்தியாகவும் கடலைப்பருப்பு கம்மியாக சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 4 வரமிளகாய், 20 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 4 பல்லு பூண்டு, சின்ன சைஸ் வந்து இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கூடவே சின்ன சைஸ் புளியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரையை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எல்லாமே வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, 80% வதங்கியிருந்தாலே போதும். ஃபைனலாக இதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக காயப்பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போ தான் இதில் ஆவாரம் பூவை சேர்க்க போகிறோம். லாஸ்ட்டாக சேர்த்தா தான் அதோட சத்துக்கள் அப்படியே கிடைக்கும். இப்போ இது நல்லா ஆறுனதும் வழக்கம் போல் திக் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிட்டு தாளித்து சர்வ் பண்ணிட வேண்டியதாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே வந்து நல்லது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.